சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அலுவலகங்களுக்குள் நுழைய தடை விதித்ததோடு எழுபத்தையாயிரம் ரூபாய் ஆட்பிணையில் விடுவிக்கப்படுவதாக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் முகநூலில் நேரலையில் வழக்கு தொடர்பான விவரங்களை பதிவிடவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவது, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக இருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை மாற்றக்கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் கடந்த வாரம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சருக்கு ஆதரவாக தென்மராட்சி பொது அமைப்புகள் மற்றும் பொது மக்களின் ஏற்பாட்டில் பாரிய போராட்டம் நடாத்தப்பட்ட நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா சுகவீன விடுமுறை என தெரிவித்து கடந்த திங்கட்கிழமை கொழும்புக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீப் கடந்த செவ்வாய்க்கிழமை கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். எனினும் அந்த நியமனம் தவறானது என்றும் தான் விடுமுறையில் இருப்பதாகவும் தானே தொடர்ந்தும் பதில் வைத்திய அத்தியட்சர் என வைத்தியர் அர்ச்சுனா கடந்த ஒரு வார காலமாக தெரிவித்து வந்தார். நேற்றைய தினம் விடுமுறையை முடித்துக்கொண்டு கடமையை பொறுப்பெடுக்கப் போவதாக வைத்தியர் அர்ச்சுனா நேற்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் வைத்தியசாலைக்குள் உட்பிரவேசித்திருந்தார். வைத்தியசாலையை சுற்றி பார்வையிட்டதோடு வைத்திய அத்தியட்சர் காரியாலயத்துக்குள் சென்று வைத்தியர் ரஜீபை ஆசனத்திலிருந்து எழும்புமாறும் இது தன்னுடைய ஆசனம் என்றும் முரண்பட்டு கொண்டார். தனக்கு உத்தியோகபூர்வமாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து என்னை நீக்குவதற்கான கடிதம் வராத நிலையில் நானே சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சர் என தெரிவித்த வைத்தியர் அர்ச்சுனா எனது விடுமுறை நேற்று நிறைவடைந்த நிலையில் மீண்டும் கடமைக்கு வந்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சர் ரஜீப் தன்னுடைய நியமன கடிதங்களை வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு காட்டிய போதும் தானே வைத்திய அத்தியட்சர் என முரண்பட்டு கொண்டு வைத்திய அத்தியட்சர் ஆசனத்தில் அமர்ந்தார். இதன்போது தலையிட்ட சாவகச்சேரி போலீசார் வைத்தியர் அர்ச்சுனாவை அத்தியட்சர் காரியாலயத்திலிருந்து அழைத்து சென்று மற்றுமொரு மூடிய அறைக்குள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். போலீசாருடனான நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் நாளை சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இது தொடர்பில் முடிவு எட்டப்படும் என வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்துவிட்டு வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார்.
வைத்தியர் அர்ச்சுனா சமூக ஊடகங்களில் வைத்தியசாலை தொடர்பாகவும் வைத்தியர்கள் தொடர்பாகவும் பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பிரபலமாகியிருந்தார். வைத்தியத்துறையின் மீது மக்களுக்கிருந்த அதிருப்தியினால் அர்ச்சுனாவின் கருத்துக்களை உள்வாங்கிய மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். எனினும் அர்ச்சுனாவின் களேபரம் வைத்திய மாபியாவுக்கு எதிரான போராட்டமாக மாறாமல் நீர்த்துப் போனது. எனினும் சாவகச்சேரி வைத்தியர்களுக்கு எதிராக அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட அவதூறுகள் தொடர்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சாவகச்சேரி போலீசார் இது குறித்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டிருந்தனர். அது தொடர்பான ஐந்து முறைப்பாடுகளில் இன்று மருத்துவர் அர்ச்சுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாக சாவகச்சேரி நீதவான் உத்தரவிட்டார். அதன் பிரகாரம் சாவகச்சேரி நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய வழக்கு விசாரணையில் முறைப்பாடளித்த வைத்தியர்கள் சார்பில் பிரபல சட்டத்தரணிகளான திருக்குமரன், குருபரன் உட்பட ஐந்து வழக்கறிஞர்கள் முன்னிலையாகியிருந்தனர். வைத்தியர் அர்ச்சுனா தனது சார்பில் சட்டத்தரணிகள் எவரையும் நியமிக்கவில்லை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சுமூகமான செயற்பாட்டுக்காக அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தில் தலையிட வைத்தியசாலைக்குள் நுழைய சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதவான் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு மாத்திரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நோயாளர் விடுதிக்கு செல்லவோ நோயாளர்களுக்கு மருத்துவம் மேற்கொள்ளவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமூக ஊடகங்கள் வழியாக ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராக சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் சாவகச்சேரி நீதவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை அர்ச்சுனா முன்வைக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட வைத்தியர்கள் வழக்கு தொடரலாம் என்று நீதவான் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய நீதிமன்ற வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை வெளியிடவோ கூடாது என வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றம் தடை விதித்தது. மேலும் அர்ச்சுனாவை எழுபத்தையாயிரம் ரூபாய் ஆட்பிணையில் செல்ல சாவகச்சேரி நீதவான் உத்தரவிட்டார். நீதிமன்ற விசாரணையின் போது அர்ச்சுனா உணர்ச்சி வசப்பட்டு அழுவதைப் போலவும் காண்பித்தார். அத்துடன் வழக்காளிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் மக்களுக்கு எதிரான வழக்கில் முன்னிலையாவதாகவும் வைத்தியர் அர்ச்சுனா குற்றம் சாட்டினார்.
எனினும் தமது தரப்பு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் மாத்திரமே தாம் முன்னிலையாவதாக ஏனைய வைத்தியர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வைத்தியர் அர்ச்சுனா தனது முகநூல் நேரலையில் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் தான் வைத்தியசாலைகளுக்கு தேவையான நிதியை புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து பெற்று வைத்தியசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் வசதிகளை மேம்படுத்தப் போவதாக தெரிவித்திருந்தார்.
Good morning. நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன். Uh, இன்றைக்கு வந்து நான் சாவச்சேரிக்கு வந்து நான் சாவச்சேரியில் வந்து என்னுடைய கடமைகள், அதாவது வந்து என்னுடைய கடிதங்கள் இருந்தது. அதுக்குரிய ஏதாவது என்னுடைய என்னை வேலை நீக்கக்கூடிய கடிதம் இல்லை. நான் எம்எஸ்ஆக இருக்கின்ற போது வேறு வேறு திணைக்களங்களில் இருந்து வந்த கடிதங்கள் எல்லாம் என்னுடைய சைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதால் அவற்றை சைன் பண்ணினேன். முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் முடிந்திருக்கிறது. அதாவது எனக்கு இப்போ தான் கோல் வந்தது மினிஸ்ட்ரியிலேருந்து, நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து கொண்டிருக்கினம். அது சம்பந்தமானதில்லை. முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், வடக்கு கிழக்கில் இருக்கிற லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளோ, அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளவும் வந்து அவ என்ன செய்ய போயினோம்னு சொன்னால், thanks அப்பா, ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உண்டு. அதாவது வந்து கவர்மெண்ட்டும் மற்றது உங்களுடைய பப்ளிக், அதாவது ஃபாரின்ல இருக்கிற எங்களோட டயஸ்போராவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டல், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தானே நான் அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டல் திருத்தோணும்னு சொல்லி, அப்போ அதில் இருக்கிற சகல குறைகளையும் கேட்டு complete transformation and of northern and eastern ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ, அது depends on the size of the project. நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதால் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒஃபிஷியலாக ஃபாரினில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணும் உங்களுடைய ஃபண்டு ஃபினான்ஸ் ஹெல்ப்பை சொல்லி அது மினிஸ்ட்ரிக்கு. பட் அதுக்குரிய கிரெடிட்டிபிலிட்டி வந்து நான் எடுப்பேன், அக்கௌண்டபிலிட்டி வந்து நான் எடுப்பேன். அந்த ப்ரொஜெக்டின் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக என்ன தான் இருக்க சொல்லி கேட்டிருக்கணும். ஆனால் நான் அதை மட்டும் கேட்கல. அதாவது ஹாஸ்பிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது சரியான முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வெற்றி. அதாவது வந்து ஒவ்வொரு நான் அன்றைய கேட்டிருந்தேன் ஒவ்வொருத்தருடையும் எந்த இடத்துக்கு நான் வாரேன்னு சொல்லுது, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே வாரேன்னு. இப்போ எனக்கு வடக்கு கிழக்கு மாகாணம் எல்லா இடமே வரக்கூடியதுக்குரிய சான்ஸ் வச்சிருக்கு. அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, அது நேரடியாக அரசாங்கத்துக்குள் வராத வருகின்ற லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் பேரதன வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தவிர்ந்த மிக அனைத்து வைத்தியசாலையும் உள்ள குறைபாடுகளை கண்டு அறிந்து முழுக்களமாக நான் எழுதி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறேன். அதுக்குரிய ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து என்ன போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். பட் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து யாராவது போடினமோ தெரியலை. பட் அதுக்குரிய டொப் பொறுப்பு வந்து ப்ரொஜெக்ட் டிரெக்ட் டிரெக்டர் அதை போடுறதா வந்து இப்போ லால்பானா அப்படி சார் என்ன கால் பண்ணி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து நாங்கள் இப்போ நான் தனியாக செய்யலை தானே, அதுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் டீம், Project office, project management office, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து இப்போ மெயின் ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் வந்து நொதர்னில் ஒன்று, ஈஸ்டர்னில் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒரு மாவட்டத்தில் வந்து ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸை க்ரியேட் பண்ணுவோம். அதில் செலவழிக்கப்படுற ஒவ்வொரு ரூபாவும் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து போடப்படும். அதாவது இத்தனை இங்கே எப்படி பிட் கோல் பண்ணுறோம், எங்கே யார்கிட்ட பண்ணுறோம், எல்லா எல்லா சகல விஷயம் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடப்படும். அது ஒரு ஒஃபிஷியல் ஃபேஸ்புக்காக மா மாற்றி எல்லாரும் கேட்டவே நீங்கள் பிரபல்யமாகறதுக்காண்டி தானே இலக்கு அரசியலுக்கு போகிறதுக்காண்டி தானே செய்யீங்கன்னு சொல்லி என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறை மட்டுமானது. ஆனால் எனக்கு அரசியல் நன்றாகவே தெரியும், அரசியல் நன்றாகவே விளையாடி இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். இது தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள் பிஸ்தா. எல்லா அரசியல் கட்சிகளையும் இணைத்து, அது நான் திரும்பவும் சொல்லியிருக்கிறேன், என்னை நீங்கள் அரசியல் சாயம் பூச முற்பட்டீர்கள், என்னை வந்து போராளி குழுக்களாக காட்ட முற்பட்டீர்கள், என்னுடைய என்ன நான் முஸ்லீம் நண்பர்களை நேசித்ததற்காக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அது பிள்ளையான எல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த த தமிழ் என்ற ஒன்றால் இணைவம், தமிழ் உள்ள ஹாஸ்பிட்டல், அது தமிழர்கள், அது முஸ்லீம்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், அல்லது இந்துக்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேறு என்ன மொழி பேசுகின்ற தமிழர்களாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் நாங்கள் எங்களோட வடக்கு கிழக்கில் உள்ள லைன் மினிஸ்டர் சாராத மஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட்டும் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்குது. சேம் டைம் ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ எதிர்பார்க்கணும். அதாவது வந்து எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து நான் அது கிளியராக பிரசிடெண்ட்டுகளின் கடிதத்தையும் நான் அடுத்ததாக போடுறேன். அதாவது வந்து நான் அவர்களை ரீப்ரசன்ட் பண்ணுகிறேன்னு சொல்லி போட்ட கடிதங்களையும் போடுறேன். நான் இது சம்பந்தமான வைத்தியர்களுக்கு என்னால் ஏற்பட்ட தடங்களுக்கு வருகிறேன். நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கருப்பாடுகள் நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் வந்திருந்து கொண்டு அதை இஎம்ஓ என்ற பெயரில் பாவித்து நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள். பட் இந்த போராட்டம் வந்து என்னுடைய ஹாஸ்பிட்டலை மாற்றுவதற்காகவும் திருத்துவதற்காகவும் அவற்றை அழகுபடுத்துவதற்காகவும் அதில் நடைமுறைகள் வந்து வெஸ்டர்ன் முறையில் வந்து என்னுடைய தோட்ஸை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நான் அவரோட அமைச்சரோட கதை கேட்கும் போது நான் என்னுடைய அதை விட பெரிய ஆளோட கதை கேட்கிறேன். நான் சொன்னேன், நான் வந்து அரசியலுக்கோ இஎம்ஓக்கோ எதிரானவன் அல்ல. நான் ட்ரை பண்ணுறது வந்து இந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணுறதுக்குரிய போராட்டம் தான் சொல்லி இதில் ஒன்று ரெண்டு பேர் என்னை பற்றி கூடாமல் வெளிநாட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். சந்தோஷம். நீங்கள் இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், நீங்கள் டாக்டர்ஸாக இருந்து உங்களுடைய பேரை இமேஜை டேமேஜ் டேமேஜ் பண்ணுறதுக்கு நான் இதை செய்யலை. நானும் ஒரு சாதாரண மருத்துவன். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் நாளைக்கு நீங்கள் மினிஸ்டரிடம் வந்து கதைக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது வைத்திய அதிகாரிகள், வைத்திய நிர்வாகிகளால் பிரச்சனை வந்திருந்தால், என்னால் பிரச்சனை வந்திருந்தாலும் நாளைக்கு வந்து நாளைக்கு மினிஸ்டர் இருந்து செக்ரட்டரியிலேருந்து டிஜி எல்லாருமே வரையினோம், நீங்கள் வந்து கதைக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளை தனித்தனியாக எழுதி கொடுக்கவும். அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு குழுக்கள் ஆராயப்பட்டு அமைக்கப்படும்.
வைத்தியர்கள் சார்பான பிரச்சனை என்று ஏற்படுத்தப்பட்ட பின்பங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இது வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. பிழைவிடும் வைத்தியர்களுக்காகவும் அதே நேரம் ஒரு வைத்தியசாலை மேம்படுத்த வேணும். அதாவது வந்து கிள தெற்கு பக்கங்களில் உள்ள உதாரணத்துக்கு வத்திப்பட்டி வேலை ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்னு சொல்லி அழகுபடுத்துறதுக்கும் அதனுடைய சேவைகளை விரிவுபடுத்துறதுக்குமான போராட்டம். அதை பிழையாக விளங்கி கொண்ட இப்போ இந்திரகுமார்ல இருந்து மயூரண்ணாவிலிருந்து டாக்டர் ஜெகுல இருந்து நான் எல்லாரையுமே மன் அவர்களுக்கு எதிராக யாராவது வழக்குகள் போடப்பட்டிருந்தால் என் சார்பில் அந்த வழக்குகள் நிவர்த்தி செய்யப்படும். அவர்களுக்குரிய டிபார்ட்மெண்ட் இன்கொயரிஸ் வந்து எடுக்க வேணாம்னு சொல்லி நான் இன்ரைட்டிங்கில் எழுதி கொடுப்பேன். அவர்கள் எனக்கு எதிராக எடுக்கலாம். அதுதான் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு யூனியன், அதை நாங்கள் பிழையாக பயன்படுத்தி விட்டோம் என்ற கால காலத்தை வரலாற்றையும் எழுதி கொண்டு பெரும்பாலும் இந்த போராட்டம் முறைவு நிறைவுக்கு வரும் என்று நினைக்கிறேன், கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில். பட் இந்த போராட்டங்கள் வந்து வாக்குறுதிகள் பொய்யாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதனால் நாளைக்கு அமைச்சர் செயலாளர் வரும்போது அவர்களுடன் தாங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான கலந்துரையாடலில் எல்லாரையும் பொதுமக்கள் எல்லாரையும் நாளை காலை நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு நான் அது வடிவாக இன்ஃபார்ம் பண்ணுகிறேன் எப்போ அவர்கள் யாழ்ப்பாணம் வருகிறார்கள்னு சொல்லி. தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை எழுதி கொடுத்து இதுக்கு பிறகும் இந்த புள்ளிக்கு பிறகும் நாங்கள் ஒரு சுகாதாரத்துறையில் மேம்பாட்டை மாற்றம் ஏற்படுத்துவோம் என்றதையும் நான் வென்று எவ்வளோ காலம் எவ்வளவோ காலம் போ ஆகிவிட்டேன் என்று சொல்லியும் விளங்காமல் வைத்தியர்கள் சில பேர் வந்து எழுதி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குரிய மன்னிப்பையும் நான் கொடுத்து என்னோட தனிப்பட்ட ஒரு கோபம் இல்லை, நீங்கள் பிள்ளையாக விளங்கிட்டீங்கள், இனியாவது யாராவது ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ண வழி கிடைக்க வைத்தியர்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் என்று எனது எனதருமை அன்பு அண்ணாக்கள் தங்கச்சிகள் மற்றும் என்னை படிப்பித்த தெய்வங்களுக்கு நன்றி விடை வருகிறேன். இந்த போராட்டம் இதற்கு பிறகு போராட்டமாக அமையாது. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மா மீறப்படுமாயின், அதாவது வந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தங் தண்டிக்கப்படாவிடின் அவர்கள் எனக்கு முழு முழு வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள். ஒரு கமிட்டியோட ஃபோன் பண்ணி இன்கொயரி பண்ணுவினம் வந்து அந்த நேரம் வந்து டெம்பரரி டிரான்ஸ்ஃபர்கள் போகலாம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக மாற்றுவோம் என்று நான் நினைக்கிறேன். Thank you so much. நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை, சாப்பிட விரும்புகிறேன். Thank you so much. எனது அருமை தமிழ் முஸ்லீம் நண்பர்களுக்கு எனது மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி கூடாமல் எழுதி என்னை இன்னும் ஒரு பெரிய புள்ளியில் கொண்டே விற்ற அனைவருக்கும், முக்கியமாக ஒரு சில வைத்தியர்கள்.